Tamil டிவியின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க. அரிசி கழுவிய நீரில் இவ்வளவு நன்மைகளா? இனிமே கீழே ஊத்தாதீங்க. நம்மளோட உணவுகளில் ரொம்பவே முக்கியமானது தாங்க இந்த அரிசி. நம்ம தினமும் சமைக்கும் போது அந்த கழுவுன தண்ணியை பயன்படுத்தாம வீணாக்கிடுவோம். ஆனா அந்த அரிசி கழுவுன தண்ணியில ஏராளமான விட்டமின்ஸ், மினரல்ஸ், அமினோ ஆசிட் எல்லாமே இருக்கு. அது நம்மளுடைய சருமத்துக்கும் கூந்தல் பராமரிப்புக்கும் பெரியதா துணை புரியுது. இனி இந்த அரிசி கழுவுன தண்ணியை முகம் கழுவவோ தலை குளிக்கவோ ஏன் பயன்படுத்தணும் அப்படின்றதுக்கான காரணங்களை இந்த வீடியோல பார்க்கலாம் வாங்க. சருமம். அரிசி கழுவுன தண்ணியில இயற்கையாகவே சருமத்தை காப்பாற்றக்கூடிய சத்துக்கள் இருக்கு. அதோட பருக்கள் ஏற்படாமலும் தடுத்துடும். தளர்ந்திருக்கக்கூடிய சருமத்தை டைட் பண்ணிடும். ஃபேஷியல். இது தினமும் ஃபேஷியல் கிளென்சரா நீங்க பயன்படுத்திக்கலாம். ஒரு சின்ன துணியிலையோ இல்லை ஒரு காட்டன் எடுத்தோ அரிசி கழுவுன தண்ணியில முக்கி எடுத்து முகத்தை தொடச்சிடுங்க. கொஞ்ச நேரத்துல தானா அது காஞ்சிடும். இதை கழுவணும் அப்படின்ற அவசியம் இல்லை. அரிசி கழுவுன தண்ணியில இருக்கக்கூடிய சத்துக்கள் நேரடியா சருமத்துல வினை புரியும்.
Tamil T V dot com.
வயதான தோற்றம். வெயில்ல அதிகப்படியா இருக்கிறவங்களுக்கு ஆக்னி அப்படின்றது ஏற்படும். அது மட்டும் இல்லாம சருமம் வறண்டு விரைவிலேயே வயதான தோற்றத்தை அவங்களுக்கு ஏற்படுத்தும். இதை அவாய்ட் பண்ணணும் அப்படின்னா தினமும் அரிசி கழுவுன நீர்ல நீங்க முகம் கழுவிக்கலாம். ஆரோக்கியமான கூந்தல். சைனாவில் இருக்கக்கூடிய யாவோ அப்படின்ற ஊரோடைய சிறப்பே அந்த ஊர்ல இருக்க பெண்கள் எல்லாருக்குமே நீளமான முடி இருக்கும். இந்த சாதனையை வந்து கின்னஸ் சாதனை புத்தகத்துல கூட இடம்பெற்றிருக்குங்க. அவங்க கிட்ட என்ன காரணம் அப்படின்னு கேட்டப்ப அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நாங்க தினமும் அரிசி கழுவுன தண்ணியில தாங்க தலை குளிக்கிறோம் அப்படின்றது தான். ஷாம்பு, சீகைக்காய் அப்படின்னு எதை எதையோ தேய்ச்சி தலைக்கு குளிச்சா கூட கடைசியா அரிசி கழுவுன தண்ணியை தலைக்கு ஊத்திக்கிட்டா கூட போதுமானதுதான். குழந்தைகளுக்கு அரிசி கழுவுன தண்ணி கூட இன்னும் கொஞ்சம் சாதாரண தண்ணியையும் சேர்த்து குழந்தைகளை நீங்க குளிப்பாட்ட பயன்படுத்தலாம். இது அவங்களுக்கு சரும நோய் வராம தடுக்கிறது மட்டும் இல்லாம நல்ல தூக்கத்தையும் கூட ஏற்படுத்தும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.